விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
சீமான் குறித்து லீக் ஆகும் தொடர் ஆடியோக்கள். இது உண்மை ஆடியோவா? AI போன்ற தொழில்நுட்ப வசதிகளால் திரிக்கப்பட்ட ஆடியோவா? நாம் தமிழர் கட்சியின் அடிமட்டத்தை கலைக்க நடக்கும் வேலை. குளிர்காயும் திமுக, என்ன நடக்கிறது? சீமான் குறித்து லீக் ஆகும் தொடர் ஆடியோக்கள். இது உண்மை ஆடியோவா? AI போன்ற தொழில்நுட்ப வசதிகளால் திரிக்கப்பட்ட ஆடியோவா? நாம் தமிழர் கட்சியின் அடிமட்டத்தை கலைக்க நடக்கும் வேலை. குளிர்காயும் திமுக, என்ன நடக்கிறது? கட்சிக்கு அவப்பெயர் சேர்க்கிறார் என்ற காரணத்தால் பிஜேபியின் அடிப்படை உறுப்பினர் மற்றும் இதர பொறுப்புகளிலிருந்து விலக்கப்பட்ட திருச்சி சூர்யா அவர்கள் முதலில் தன்னை வெளியேற்றிய கட்சியின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தொடங்கினார். யார் யார் எவ்வளவு பணத்தை எங்கே கொள்ளையடிக்கிறார்கள், எந்த நாட்டில் எந்த பேங்கில் பணத்தை பதுக்குகிறார்கள் என்ற பல உண்மைகள் தனக்கு தெரிந்ததாகவும் அதை ஒவ்வொன்றாக வெளியிடப் போவதாகவும் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் இப்போது அவரின் அட்டாக் நாம் தமிழர் கட்சியின் மீது திரும்பியுள்ளது. கொஞ்சம் பழைய பகையின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் மீதும் பாய்ந்துள்ளது. சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் திருச்சி போலீசால் குற்றாலத்தில் கைது செய்யப்பட்டார். அப்போது சாட்டை துரைமுருகனின் கைபேசி போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. அதன் பிறகுதான் இந்த ஆடியோ லீக்ஸ் நடந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி சூர்யா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒவ்வொரு ஆடியோவாக வெளியிட்டு வருகிறார். திமுக கட்சியின் கொள்கைகளை சார்ந்து செயல்படும் பல யூடியூப் சேனல்கள் இதுதான் சாக்கு என நாம் தமிழர் கட்சியை கிழித்து தொங்கவிட்டு வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் ஜெயசீலன் அவர்களின் பெயரையே குறிப்பிட்டு சீமான் திட்டுவது போல இந்த ஆடியோக்கள் இருந்தாலும் அவர் திட்டுவது போல இருக்கும் ஒரு ஆடியோவில் தனது கட்சியை சேர்ந்த ஒருவர் எந்த ஒரு பிரச்சனையையும் நேரடியாக தன்னிடம் வந்து கோரிக்கையாக வைக்காமல் அவருடைய யூடியூப் சேனலிலே பேசுவதும் அதன் பிறகு யாரோ சொல்லிதான் அப்படி ஒரு சம்பவம் நடந்துள்ளது என்பது தனக்கு தெரிய வருகிறது என சீமான் காட்டமாக பேசுவது போல் உள்ளது. அதில் சீமான் சாட்டை துரைமுருகனை தான் திட்டுகிறார் என்று அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது.
இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்.
சீமான் அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது இதை?
திருச்சி சூர்யா 16ஆம் தேதி ஜூலை மாதம் முதலில் வெளியிட்டது இயக்குனர் மற்றும் நடிகருமான அமீர் சாட்டை துரைமுருகனுக்கு அனுப்பிய ஒரு ஆடியோ பதிவு. அதில் சர்ச்சையாக அமீர் எதுவும் பேசவில்லை. பிறகு சாட்டை துரைமுருகன் குறித்த அரசியல் சார்ந்த ஆடியோக்கள் மட்டுமில்லாமல் தனி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள் மற்றும் அவர்களது சமூக வலைதளங்களில் வீடியோக்களை போடும் வியூகம் குறித்து யாரிடமோ ஆலோசிக்கும் ஆடியோக்களையும் வெளியிட்டுள்ளார். அதேபோல் சீமானை அசிங்கப்படுத்தும் வகையில் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் பேசியது போல் இருக்கும் ஒரு ஆடியோவையும் வெளியிட்டுள்ளனர். நாகரிகம் கருதி அதை குறித்து இங்கு நாங்கள் பேச மறுக்கிறோம். சவுக்கு சங்கருக்கு சைடில் கொடுத்த அடி சவுக்கு சங்கருக்கு இல்லை. அந்த ஆடியோவில் சவுக்கு சங்கர் ஒரு காவல்துறை அதிகாரியிடம் பேசுவது போல் ஒரு ஆடியோ உள்ளது. அதில் அந்த அதிகாரி காவல்துறையின் உள்ளே இருக்கும் மற்றொரு அதிகாரி பெயரை குறிப்பிட்டு அவர் அழுக்கு படிந்தவர் என்று சொல்வது போல் உள்ளது. savukku shankar தனது வீடியோக்களில் தனக்கு கிடைத்த ஒரு சோர்ஸ் எனவும் அவர்களின் பெயரை எங்கு எப்போதும் வெளியே சொல்வது இல்லை, அதை பலவீனப்படுத்தும் வகையில் அந்த ஆடியோவில் பேசுவது இந்த அதிகாரிதான் என்று ஒருவரின் பெயரை சுட்டிக்காட்டி அந்த ஆடியோவை வெளியிட்டுள்ளனர். Tamil Nadu இன் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு சமீபத்தில் ஆட்சிக்கு எதிராக அதிக அவதூறுகளும் அவப்பெயர்களும் உருவாக்கப்படுகின்றன. இதற்கு காரணம் அரசாங்க அதிகாரிகள் சிலர் அண்ணாமலை, சீமான், சவுக்கு போன்ற அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படும் அரசியல் புரோக்கர்களிடம் தொடர்பில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக கண்டறிந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். சீமான் தனது சொந்த கட்சியினரையே தரம் தாழ்ந்து பேசுவது போல் வந்திருக்கும் இந்த ஆடியோக்களை அவரது கட்சியினரும் சம்பந்தப்பட்ட நபர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பதை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது சீமான் பேசியதுதான் என Color Kannadi Voice சேனல் எங்கும் உறுதி செய்யவில்லை. இந்த ஆடியோக்களின் உண்மைத்தன்மையை குறித்து வரும் கேள்விகளுக்கு சீமான் என்ன பதில் சொல்ல போகிறார், கட்சியை எப்படி ஒருங்கிணைத்து எடுத்து சொல்ல போகிறார், பொறுத்திருந்து பார்ப்போம்.